வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத காலகட்டங்கள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே மனசளவுல ஒரு திருப்தியான சூழ்நிலைங்கிறது இருந்திருக்காது. தொடர்ந்து நீங்க எல்லா வகையிலுமே அனுசரிச்சு போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் கடந்து வந்திருப்பீங்க. வெளியிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, எந்த ஒரு அனுசரிப்புமே இல்லாத சூழ்நிலை தான் நீங்க கடந்து வந்திருப்பீங்கன்னே சொல்லலாம். இனி உறவுகளுடைய வழியில ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்பட போகுது. மற்றவங்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகளை மட்டும் நீங்க தலையிடாம தொடர்ந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தொழில் ரீதியா தொடர்ந்து நீங்க பயணிக்கக்கூடிய நேரம் தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம், நிறைய வாய்ப்புகள் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். புதிய நபர்களுடைய அறிமுகம், அதே மாதிரி மனசுல நினைச்ச பணிகளை எல்லாமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல், உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை இனி கட்டுப்பாட்டுக்குள்ள வருதுன்னு பல வகையில உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க தொடர்ந்து எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய அவசியமும் அமைஞ்சிருக்குது. மீன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம் இந்த பதிவுல பார்த்துடலாம். மீன ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தாங்க. குரு பகவானே ராசி அதிபதியா இருக்கிறதால தன வரவுங்கிறத பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில கண்டிப்பா தாராளமா அமையும். சின்ன வயதுல இருந்தே நீங்க நிறைய கஷ்டங்கள் சிரமங்களை பட்டு வந்திருப்பீங்க. இதனாலேயே உங்களை பொறுத்த வரைக்குமே உங்க குடும்ப வாழ்வு உங்களால சிறப்பாக கொண்டு வர முடியும். குரு பகவானே ராசி அதிபதியா அமைஞ்சிருக்கிறதால ஆரம்ப கட்டத்துல உங்க சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் ஒரு மத்தியம வயசுக்கு மேல இல்லாம உங்க வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். அதே மாதிரி மீன ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பணத்தை விட குணம்தான் முக்கியம்னு நினைக்கக்கூடியவங்க. மதிப்பு மரியாதை உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கணும், எந்த இடத்துலையும் கிடைக்கணும்னு நினைப்பீங்கன்னு சொல்லலாம். இதற்கு ஏதாவது ஒரு வகையில பங்கு ஏற்படுற மாதிரி இருந்தா உங்களால் அதை தாங்கிக்கவும் முடியாது. அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படக்கூடிய இடங்களை நீங்க இருக்கவும் மாட்டீங்க. மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்க்கிறப்ப பூரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. இது கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசி. பெரும்பாலுமே நீங்க பேச்சாற்றல் மிக்கவங்கன்னு சொல்லலாம். நீங்க பேசுறப்ப எல்லாருமே கவர்ந்து இருக்கிற மாதிரி தான் உங்களுடைய பேச்சு திறமைங்கிறது இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட யாராவது மற்றவங்க பேசணும்னு இருந்தா அவங்க யோசிச்சு தான் பேசணும். ஏன்னா மற்றவங்க விஷயங்களை அவங்க பேசக்கூடிய வார்த்தையில கூட நிறைய குறைகளை நீங்க எளிதாக கண்டுபிடிக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு கற்பனை திறன்கிறது அதிகமா இருக்கும். கூடவே தயால குணம், பொறுமை, தன்னம்பிக்கை இது எல்லாமே நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். யாராவது மற்றவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கே அது நேர்ந்த மாதிரி ஒரு சுக துக்கங்கள் உங்களுக்கே கிடைச்ச மாதிரி தான் நீங்க யோசிப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட எந்த ரகசியமும் மறைச்சு வைக்க தெரியாது. மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக அமர்ந்தாலும் உங்ககிட்ட நிறைய பேர் ஆலோசனை பெற, தன்னுடைய குடும்ப விஷயங்களை பகிர்ந்துக்க நிறைய பேர் உங்ககிட்ட வருவாங்க. ஆனால் இதுவே உங்களுக்கு சிக்கலாக பிரச்சனையை அமைஞ்சிடுங்கிறதா உண்மை.
பெரும்பாலுமே மீன ராசி அன்பர்களுடைய ராசின்னு சொல்லக்கூடிய அதிபதி குரு பகவான் தான். இந்த ராசியில சுக்கிரன் உச்சம் அடைகிறாரு. இதனால வசியத்தன்மைக்கும் சுகத்துக்கும் குறைவில்லாதவங்களா இருப்பீங்க. இதனாலேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனை சந்திக்கிற மாதிரி இருக்கும். மனசுல நிறைய அன்பு அறிவு உடையவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வரவு எல்லாமே குருவோட ராசியா இருக்கிறதால இருக்குன்னு சொல்லலாம். ஆனா பணம் வந்த உடனே செலவாகிடும். தொடர்ந்து உங்களுக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கிறதால அதிர்ஷ்டம் நிறைஞ்சவங்களா இருப்பீங்க. இந்த உத்திரட்டாதி ரேவதி மாதிரியான நட்சத்திரக்காரங்களை எல்லாமே பொறுத்த வரைக்குமே உத்தமமான நட்சத்திரம்னு சொல்லலாம். ரொம்ப ராசிக்காரங்களா இருப்பாங்க. முகவசியம் கைராசி கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா விளங்கக்கூடியவங்க. எதையுமே திட்டமிட்டு இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஆற அமர யோசிச்சு தான் செய்வாங்க. அதனால தான் நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் கச்சிதமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தன்னடக்கம் இருக்கக்கூடிய நீங்க எப்போதுமே கொஞ்சம் மறதிங்கிறது உங்களுக்கு இருக்காது. பேச்சை காட்டிலுமே செயல்ல முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. சிக்கனுங்கிறது உங்களுக்கு கூட பிறந்ததா இருக்கும். இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல உங்களை அறியாமலே நிறைய ஆடம்பர செலவு எல்லாமே செஞ்சிருவீங்க. இதை நீங்க செலவு பொறுத்த வரைக்குமே நியாயமான செலவு நீங்க உங்க வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டு இருந்தா போதும். பண வருமானங்கிறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம். மன வாழ்க்கை பொருளாதார ரீதியான எல்லாமே பார்க்குறப்ப மீன ராசியில பிறந்தவங்களுக்கு சுகபோகமான வாழ்வை நீங்க விரும்புவீங்க. உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மன வாழ்க்கை அமையும். திருமணம் மட்டும் கொஞ்சம் தாமதமா நடக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சில நேரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் அந்யோன்யங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலான பக்தி, பெரியவங்க கிட்ட கொண்டிருக்கக்கூடிய மரியாதை, இறக்க குணம், தெய்வ பக்தி இது எல்லாமே நிறைஞ்சிருக்கிறதால உங்க வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் எப்போதுமே நீங்க திருவானைக்காவல் ஜம்பகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். கூடவே நீங்க குரு பகவானை எப்போதுமே வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. ரெண்டு நேரமுமே நீங்க தீபம் ஏற்றி வீட்டுல அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து மீன ராசி அன்பர்கள் இந்த அக்டோபர் மாத காலகட்டங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறது பார்க்கலாம். மீன ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நீங்க விருப்பப்பட்டா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து மீன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. அஷ்டமாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடியது ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும்னு சொல்லலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே இந்த காலத்துல கொஞ்சம் உங்களுக்கு வரவாதான் ஏற்படும். ராசியில ஏழாம் இடத்துல சூரியன் கேது சேர்க்கை இருக்குது. இதனால இது கிரகண தோஷம் அமைஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு காதலிக்கக்கூடியவங்களா இருந்தா உங்க காதல் திருமணத்துல முடியக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல கொஞ்சம் பிரிவினை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோபத்தை கட்டுப்படுத்துறது தான் இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அதிகப்படியான கோபம், கொஞ்சம் பேச்சுவார்த்தையில தடுமாற்றம், இது நல்ல வாய்ப்புல தவற விடுற மாதிரி அமைஞ்சிடும். அதனால நீங்க எச்சரிக்கை செயல்படுங்க.
புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு தான். வேலை இல்லாதவங்களுக்கு கூட, வேலை இழந்தவங்களுக்கு கூட நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, நின்று போயிருந்த வீடு கட்டக்கூடிய பணி, நிலம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே சிறப்பு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி கூட உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். கோச்சார ரீதியாக பார்க்குறப்ப இப்போ சர்ப்ப செவ்வாய் தோஷத்தால திருமண வாய்ப்பு இல்லாமல் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே இனி ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து நீங்கள் மூன்றாம் நபர்களுடைய அனுமதியை நீங்கள் உங்கள் குடும்பத்தில் செயல்படுத்தாதீங்க. மற்றவங்க விஷயத்துல நீங்கள் தள்ளி நின்று பார்க்கறது தான் இந்த காலத்தில் நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் உடன் பிறந்தவங்களா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் நிம்மதி இல்லாத சூழ்நிலை நீங்கள் உணர்ற மாதிரி இருக்குது. தொடர்ந்து பேச்சுவார்த்தையை கட்டுப்படுத்துறது மூலமாக தான் உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அடிக்கடி ஞாபக மருதி ஏற்படுறது இது எல்லாமே ஏற்படலாம். இந்த காலத்தில் அமாவாசை நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செஞ்சு பாருங்க. தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். தொடர்ந்து குருவோட பார்வையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தான் தரும். நீங்க மீன ராசி அன்பர்கள் மொத்தமாகவே வாராகி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல்வேறு தடைகள் இல்லாமல் போகணும்னு சொல்லலாம். வாராகி அம்மனை வழிபட தொடங்கும் போதே உங்களுக்கு பக்கபலமா வாராகி அம்மனுடைய அருள்ங்கிறது கிடைக்கும். வாழ்வுல வளங்கிறது இதனால உண்டாகும். நட்சத்திர ரீதியா பூரட்டாதி நான்காம் பாத உடையவங்களுக்கு குருவோட பார்வை உங்களுக்கு தொடர்ந்து இருக்கிறதால நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கிடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே நீ ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். தொடர்ந்து குடும்ப ரீதியா கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே இடைவெளிங்கிறது ஆரம்பத்துல ஏற்பட்டிருக்கும். இனி எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு, சண்டை சச்சரவு எல்லாமே சமாதானமாக கூடிய நேரங்கிறது வந்திருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வந்து சேரும். தடைபட்டிருந்த ஒரு வருமான விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல இருக்குன்னே சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து நீங்க எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலுமே திட்டமிட்டு செயல்பட்டா மட்டும்தான் சிறப்பான பலன் கிடைக்கும். எதுலையுமே நிதானங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல கண்டிப்பா தேவைப்படுது. ராசநாதனுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அதை சமாளிச்சுட்டு நீங்க வெளியே வந்துடுவீங்க. வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த காலத்துல சொத்து சேர்க்கை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். பண வரவை பொறுத்த வரைக்குமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க திருப்தி சொல்ற அளவுக்கு இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிங்கிறது இந்த காலத்துல சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நீங்க திட்டமிட்டு செயல்படுறதால, தொடர்ந்து ஒரு பக்குவத்தோட செயல்படுறதால நினைச்சபடி முடிஞ்சு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க வியாபாரம் விருத்தியாகக்கூடிய நேரம். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரும். அதே மாதிரி இது வரைக்குமே நண்பர்கள் வகையில நிறைய பிரச்சனை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே ஒவ்வொன்றா நீங்க போகுதுன்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கிறது இந்த காலத்துல ஏற்படுன்னு சொல்லலாம்.
மொத்தத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் சிரமங்கள் இருந்தாலுமே தொடர்ந்து நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பிரச்சனைகளை மட்டும் திடீர்னு எதிர்பாராத செலவுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஆரம்பத்தில் சிக்கலாக இருந்தாலும் பல நல்ல மாற்றம் ஏற்படும். உடல் நலனையும் குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் செலவு எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் தான் இருக்கும். நிதி நெருக்கடிங்கிறது எதுவுமே பெரிய அளவில் ஏற்படாதுன்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் சில நேரம் நீங்கள் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பணி சுமை எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கலாம். இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆரோக்கிய விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாத காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.